பல பேருக்கு இப்போ இல்லை, அப்போலேருந்தே என்னென்னா தங்களுக்கான ஒரு அட்டென்ஷன் கிடைக்கல, தங்களை யாருமே கவனிக்கல அப்படின்னா டக்குன்னு அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு விமர்சனம் ஏதாவது ஒன்று பேசி விட்டா கொஞ்ச நாள் நம்ம மீடியாவுடைய அந்த பேசு பொருளாக இருப்போம் அப்படின்னு சில பேர் எதையாவது ஒன்று பேசி விடுவாங்க. அது பல பேருக்கு வழக்கமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய அந்தணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நடிகர் சங்க கட்டுறதுக்கு எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்க, கமல்ஹாசன் 2 கோடி கொடுத்துருக்காரு, விஜய் 1 கோடி கொடுத்துருக்காரு, சூர்யா 1 கோடி கொடுத்துருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி கொடுத்துருக்காரு, சிவகார்த்திகேயன் 50 லட்சம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரஜினி அவர்கள் வந்து ஒத்த பைசா கூட கொடுக்கல. ஒரு துளி வியர்வைக்கு 1 பவுன் தங்க காசு கொடுத்த தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இப்போது இவங்கெல்லாம் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து அவர் எங்கே போய் பார்த்தாரு? rajinikanth அவர்கள் கொடுக்கல அப்படிங்கிறத அவர் எங்கே போய் பார்த்தாரு அப்படிங்கிறத நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இப்போது நடிகர் சங்கம் இப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதில் நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாருடைய குழந்தைகளுடைய கல்விக்காக rajinikanth அவர்கள் நிதி உதவி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்காக rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. நடிகர் சங்கத்துடைய தீர்மானத்தில் இந்த ஒரு விஷயமும் இடம்பெற்றிருக்கு. இதை பற்றி இவங்க வலைபேச்சில் ஏதாவது ஒரு வீடியோ வந்திருக்கா? அந்தணன் அவர்கள் ஒரு வார்த்தை இது குறித்து பேசியிருக்காரா? ஒன்று கூட பேசலை. rajinikanth அவர்களை எதிர்த்து என்னெல்லாம் பேச முடியுமோ அதை மட்டும் தான் அவங்க வந்து சேனலில் பேசுகிறாங்களே தவிர பாசிட்டிவ் அப்படிங்கிறது ஒன்று கூட அவங்க பேசி நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. அதுலேயும் rajinikanth அவர்கள் நடிகர் சங்க கட்டடத்துக்கு நிதி உதவி கொடுக்கல அப்படிங்கிறத இவர் எந்த அடிப்படையில் வந்து சொல்கிறாரு? மற்ற நடிகர்கள் வந்து இவ்வளோ தான் கொடுத்தாங்கிறத இவர் எங்கே போய் பார்த்தாரு? இது ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ஆதாரம் இருக்கா? இது எதுவுமே இல்லாமல் அப்படியே போகிற போக்கில் ஒரு கருத்தை வந்து அப்படியே பதிவிட்டுட்டு அந்தணன் அவர்கள் வந்து போயிருக்கார். கண்டிப்பாக நடிகர் சங்கத்துக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறதா இருந்தால் rajinikanth அவர்களும் தன்னுடைய பங்கை கொடுக்காம இருக்க மாட்டார், கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்வார். அவர் முன்னாடி கொடுத்துருக்கலாம், அல்லது இதுக்கப்புறம் கொடுக்கலாம், அல்லது மற்ற நடிகர்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான உறுதியும் நமக்கு வந்து தெரியாது. அது எல்லாமே இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்கிறது. இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் தானே தவிர சினிமா உள்ளே இருக்கக்கூடியவங்க கிடையாது, அங்கே இருக்கிற ஒவ்வொன்றத்தையும் கவனிக்கக்கூடியவங்க கிடையாது. அப்படிங்கிறப்போ எந்த அடிப்படையிலே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ரசிகர்கள் தங்களுடைய கேள்வியாக சமூக வலைதளங்களில் வைக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னவோ தெரியல, அவங்க வந்து ஏதாவது தங்களுக்கான வியூஸ் கம்மியாக வந்தாலோ தங்க மேலே இருக்கிற ஒரு கவனம் குவிதல் வந்து குறைவாக இருந்தாலோ அப்பப்போ rajinikanth அவர்களுடைய பேரை பயன்படுத்துறது தான் வழக்கம் எல்லாருமே. அந்த வகையில் அந்தணன் அவர்களும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நிச்சயமாக தன்னுடைய சுய லாபத்துக்கு அவர் இதை பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதுலேயும் ஒரு நியாயம் அப்படிங்கிறதோட அவர் இதை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறோம். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.